விஜய் டிவியில் எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு ஷோ அப்படின்னா அது குக் வித் கோமாளி அப்படின்னே சொல்லலாம். நான்கு சீசன்களாக வெங்கடேஷ் பட் அண்ட் தாமு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடுவர்களாக இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு. ஆனால் அஞ்சாவது சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஷ் பட் அந்த ஒரு நிகழ்ச்சியிலேருந்து விலகிட்டாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னை அறிமுகப்படுத்திய அந்த மீடியா மேசன்ஸ் அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே தான் நானும் இருப்பேன். அவங்க சன் டிவிக்கு போயிட்டாங்க, அதனால இப்போ சன் டிவியில் நான் டாப் குக்கு டூப் குக்கில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருந்தாரு. இந்த நிலையில அவர் விலகினதுக்கு அப்புறமா தனக்கு ஆறு மாசமா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில அவர் என்னென்ன மிஸ் பண்றேன் அப்படிங்கறத குறித்து வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு குரேஷி கிட்ட. இப்போ ரீசெண்டாக குரேஷியும் வெங்கடேஷ் பட்டும் ஒரு பேட்டியில கலந்துக்கிட்டாங்க. அப்போ தாமு குறித்து நிறைய விஷயங்கள் வெங்கடேஷ் பட் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெங் தாமு வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்றேன், அவர் என்னால் மறக்கவே முடியாது. நான் காலேஜில் சேர்ந்தப்போ அந்த காலேஜில் ஒரு பிரின்சிபலாக இருந்து வேற காலேஜுக்கு மாறி போயிட்டாரு. அதுக்கப்புறம் சில நிகழ்ச்சியில நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து கலந்துகிட்டு இருந்திருக்கோம். ஆனால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில எந்த இடத்துலையும் அவர் என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது. சில இடங்கள்ல சிலருடைய சாப்பாடு எனக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அது குறித்து அவர் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாரு. நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன், அவர் எந்த ஒரு கமெண்ட்டுமே கொடுக்க மாட்டார். அவரும் நல்லா இருக்கு அப்படின்ட்டு போயிடுவாரு. நான் பாராட்டினேன் அப்படின்னா அவருமே பாராட்டுவாரு. அதே மாதிரி அவரோட முடிவுல நானும் தலையிட மாட்டேன். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இணக்கம் இருந்ததால தான் எங்களால் நான்கு சீசன்லேயுமே வந்து வெற்றிகரமாக கொண்டு போக முடிஞ்சது. அவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் வந்து வெங்கடேஷ் பட் குரேஷி கிட்ட கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே என்னை மிஸ் பண்ணுறேன் மிஸ் பண்ணுறேன்னு வந்து சொல்றீங்க இல்லையா, அதே அந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஒருத்தர் கூட என்னை பத்தி பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதங்கமா ஒரு கேள்வியை கூட கேட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து வெங்கடேஷ் பட் அந்த ஷோலேருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா தன்னை பத்தி அந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு வார்த்தை கூட பேசல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையுமே பதிவு பண்ணியிருந்தாரு வெங்கடேஷ் பட். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? குக் வித் கோமாளியில எந்த அளவுக்கு நீங்க வெங்கடேஷ் பட் சாரை வந்து மிஸ் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டை மறக்காம அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.